இறப்பு தேதியை அறிய ஆவலா? வந்துவிட்டது Death Clock. மனிதர்களின் இறுதி நாளை கண்டறியும் Death Clock என்ற ஏ ஐ செயலி கவனம் ஈர்த்துள்ளது. சுமார் ஐந்து புள்ளி மூன்று கோடி பங்கேற்பாளர்களின் உதவியுடன் ஆயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்ட ஆயுட்கால ஆய்வு தரவுகளின் அடிப்படையில் இந்த ஏ ஐ செயலி உருவாக்கப்பட்டுள்ளது. உணவு பழக்கம், உடற்பயிற்சி, மன அழுத்தம், தூக்கம் பற்றிய தகவல்களை பயன்படுத்தி நமது ஆயுட்காலத்தை இந்த செயலி துல்லியமாக கணக்கிடுவதாக கூறப்படுகிறது. ஹெச். ராஜாவுக்கு ஆறு மாதங்கள் சிறை. பெரியார் சிலையை உடைப்பேன் என்று பேசிய விவகாரத்திலும், திமுக எம்பி கனிமொழி குறித்து அவதூறு பேசிய விவகாரத்திலும் ஹெச். ராஜாவுக்கு ஆறு மாதங்கள் சிறை தண்டனை வழங்கியிருக்கிறது சிறப்பு நீதிமன்றம். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு நடைபெற்ற இச்சம்பவம் குறித்து தமிழகம் முழுவதும் திமுகவினர் போலீசிடம் மனு அளித்திருந்தனர். எச். ராஜா குற்றவாளி என தீர்ப்பு. பெரியார் சிலையை உடைப்பேன் என்று பேசிய பாஜகவின் எச். ராஜா குற்றவாளி என்று சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பெரியார் சிலையை உடைப்பேன் என்று ஹெச். ராஜா எக்ஸ் தளத்தில் பதிவு செய்திருந்தார். இதற்கு எதிராக திமுகவினர் தொடர்ந்த வழக்கில் தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. மேலும் திமுக எம்பி கனிமொழி குறித்த எக்ஸ் பதிவு விவகாரத்திலும் அவர் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரத்தில் சி எம் ஸ்டாலின் ஆய்வு. ஃபெஞ்சல் புயல் விழுப்புரம் மாவட்டத்தில் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தி சென்றுள்ளது. அங்கு மீட்பு பணிகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் புயல் வெள்ள சீரமைப்பு பணிகள் குறித்து சி எம் ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். மரங்கள் விழுந்ததால் பாதிக்கப்பட்ட மின் கம்பங்கள் சீரமைப்பு குறித்து ஆய்வு செய்த அவர், புயல் பாதிப்பு பற்றியும் பொதுமக்களிடம் கேட்டறிந்தார். செந்தில் பாலாஜி எப்படி அமைச்சரானார்? எஸ் சி கேள்வி. ஜாமீன் பெற்ற மறுநாளே செந்தில் பாலாஜி அமைச்சராகிறார் என்றால் என்ன நடக்கிறது என எஸ் சி ஆவேசமாக கேள்வி எழுப்பியுள்ளது. அவரது ஜாமீனை ரத்து செய்யக்கோரி வித்யாகுமார் தொடர்ந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள், மோசடி வழக்கில் சிக்கியவர் அமைச்சராக இருந்தால் எப்படி அவருக்கு எதிராக வாக்குமூலம் அளிப்பார்கள் என கேள்வி எழுப்பியதோடு, சாட்சிகளுக்கு அழுத்தம் ஏற்படும் நிலை உருவாகியுள்ளதாக கருத்து தெரிவித்துள்ளனர்.